ஐயோ, இந்த அண்ணாவா? ஐயோ, இவங்களா? என்னங்க கௌதம், கிளம்பலாமா?
ம், ஆமாமா அமிர்தா, கிளம்ப வேண்டியதுதான் எல்லாரும்.
ம், ஆமா மாமா. ஆனா இன்னைக்கு எல்லாம் நல்லா ஜாலியா இருந்தது மாமா. டெய்லி இங்க வரணும் போலவே இருக்கு மாமா.
அதுக்கு என்னடா கார்த்திக், நாளைக்கு இங்க வருவோமே, உனக்கு தெரியாதா?
அப்படியாக்கா சொல்றீங்க? நாளைக்கு வருவோமா? சொல்லவே இல்லை என்கிட்ட.
நானே இப்பதான்டா முடிவு பண்ணேன், நாளைக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும் இங்க. என்னம்மா அமிர்தா, நாளைக்கு வர போறீங்களா? நாளைக்கு வர போறீங்களா? இல்லாத்தே, நாளைக்கு வர போறோம். எல்லாரும் இதே மாதிரி நாளைக்கு இங்க தோட்டத்துக்கு வர போறோம். அப்படியாம்மா அமிர்தா? ஏன் சாந்தி, நீயும் வரியா? சுமதி நீயும் மாமா? ஐயோ இல்ல இல்லைங்கக்கா, அமிர்தாவ அவங்க தம்பி வீட்டுக்காரு எல்லாம் வரதை பத்தி சொல்றா போல இருக்கு. நாங்க எங்கக்கா வர்றது, வீட்டுல வேலைங்க எக்கச்சக்கமா இருக்குங்கக்கா. எக்கோ சாந்தி எக்கோ, இங்க பாருங்க. சொல்லுமா அமிர்தா. எக்கோ, நாளைக்கு நீங்களும் தான் இங்க வரீங்க. பிள்ளைங்களை இதே மாதிரி பிள்ளைங்களை கூட்டிட்டு இங்க வரீங்க. நீங்க வந்தே ஆகணும், நான் சொல்லிட்டேன். என்னம்மா அமிர்தா இப்படி விளையாட்டு பிள்ளையாவே இருக்க? வீட்டுல எக்கச்சக்கமா வேலை இருக்குமா? அதான் இன்னைக்கு நாள், இன்னைக்கு பொழுது முடிஞ்சிச்சு இல்லம்மா. இங்க வந்தோம், விளையாடினாங்க, ஆட்டம் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்கம்மா. இன்னைக்கு பொழுது போதும், விடுங்க. இதோட அடுத்த வாரம் போல பாப்போமா. எக்கோ, இன்னைக்கு காலைல நீங்க என்ன சொன்னீங்க? நாளைக்கு லஞ்ச் உங்க வீட்டுல தானே சொன்னீங்க? பாருமா, நான் லஞ்ச் கூட எங்க வீட்டுலன்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் தோட்டத்துக்கு வந்தா சரியா வருமா? நீயே சொல்லு. எல்லாம் சரியா வரும்க்கா. நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்க்கா. அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிடுவோம். நாளைக்கு நான் சொல்ற மாதிரி நீங்க கேளுங்க, எல்லாம் கரெக்டா இருக்கும்க்கா. என்னம்மா பிளான் வச்சிருக்கேன் சொல்லு பாப்போம். ஏக்கோ, நாளைக்கும் பிள்ளைங்களுக்கு லீவு தான். நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு எல்லாரும் பொருள் எல்லாம் சமைக்கிற பொருள் எல்லாம் இங்க கொண்டு வந்துருவோம். பாத்திரமும் இங்க கொண்டு வந்துருவோம். ஒரு நாளாவது தோட்டத்துல வச்சு சமைச்சு சாப்பிடுவோம்க்கோ. நாளா இது வரைக்கும் அந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லைங்கக்கோ. ரொம்ப ஆசையா இருக்கு. நாளைக்கு இங்கேயே வச்சு சமைச்சு சாப்பிடுவோம்க்கோ.
ம், ஆமா ஆமா, அமிர்தா அக்கா சொல்றது சூப்பரா இருக்கு. அதே மாதிரி செய்யலாமே. சாந்தி ஆண்டி ப்ளீஸ் ஒத்துக்கோங்களேன்.
ம், பாருங்கக்கோ, என் தம்பியே சொல்லிட்டான். இன்னும் என்னங்கக்கா?
ம், ஆமா ஆமா அமிர்தா, நாளைக்கு எனக்கும் ஆஃபீஸ் லீவு தான். இங்கே இருந்து நீ சொல்ற ஐடியா நல்லா தான் இருக்கு. நீ சொல்ற பிளான் கூட நல்லா தான் இருக்கு. நாங்களும் இந்த ஊர்ல தான் இருக்கோம், எல்லாம் இது பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இது வரைக்கும் நாங்க இந்த மாதிரி சாப்பிட்டது இல்ல அமிர்தா.
ம், பாருங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு நான் சொல்ற ஐடியா. இப்ப சாந்தி அக்கா சுமதி அக்கா தான் சம்மதிக்கணும். சொல்லுங்க என்ன? அம்மா சாந்தி. ஆ சொல்லுங்க. அதான் பிள்ளைங்களாம் ஆசைப்படுறாங்களேம்மா, ஒரு நாள் தானேம்மா செஞ்சிடுவோமேம்மா. இல்லைங்கக்கா, இந்த பிள்ளைங்களுக்கு எழுத படிக்க நிறைய இருக்குன்னு சொல்லுவாளுங்கக்கா, அதுதான் யோசிக்கிறேன்க்கா. நீங்க வேணா பிள்ளைங்க கிட்ட கேளுங்க, அவளுங்க சரின்னு சொன்னாலுங்கன்னா நம்ம செஞ்சிடலாம்க்கா. இந்த ஐடியாவே அவளுங்களுக்காக தான். இதுல பிள்ளைங்க கிட்ட கேட்கணுமா? சரி கேட்டுருவோம். என்ன பிள்ளைங்களா அவங்க அம்மா உங்ககிட்ட தான் கேட்கணும்னு சொல்றாங்க. சரியா? நாளைக்கு வந்துடலாமா? இதே மாதிரி இங்கே வச்சு சமைச்சு சாப்பிடலாமா? சொல்லுங்க. ம், ஆமாத்தே ஆமாத்தே, கண்டிப்பா வந்துடலாத்தே. எங்களுக்கு எழுத படிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் அத்தை இருக்கு. அடுத்த நாள் லீவு தானே, லீவு தானே அத்தை, அன்னைக்கு பண்ணிடுவோம் அத்தை எல்லாத்தையும். அப்புறம் என்னங்க, பிள்ளைங்களும் சரின்ட்டாளுங்க. சரிங்களா?
இந்த பொண்ணுங்க அவங்க ரெண்டு பேர் இல்ல, அதுலயும் இந்த வாயாடி, ஐயோ இந்த வாயாடி இந்த குரூப்பை சேர்ந்ததா? இது யாரோட பொண்ணுன்னு தெரியலையே. ம், சரி வாயாடி இரு, உனக்கு வச்சிருக்கிறேன்.
ஐயோ சுஜி, அவங்க நம்மள பாத்துட்டாங்க சுஜி. ஆமாக்கா, நானும் பார்த்தேன்க்கா, அந்த அண்ணா நம்மள பாத்துட்டாங்கக்கா. ஐயோ இப்போ என்ன பண்றது சுஜி, நம்ம அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவாங்களா இவங்க?
ஓ, அந்த திருடன் கிட்ட மாட்டினதை இவங்க போட்டு கொடுத்துருவோம்னு பயந்து போய் தான் நம்மளை பார்த்துட்டு நிக்குது இந்த வாயாடி. இரு இரு ரவுடி, உன்னை இதை வச்சே பிளாக்மெயில் பண்றேன். இரு இரு, என்னையா திட்டின, என்கிட்டயா சண்டை போடுற? இரு ரவுடி, உன்னை பார்த்துக்கிறேன்.
சரிம்மா அமிர்தா, அப்ப எல்லாரும் இப்ப வீட்டுக்கு கிளம்புவோம். சரி, நாளைக்கு காலையில போல எல்லாரும் என்ன ஏதுன்னு பார்த்துன்னு எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு வந்துருவோம்மா. கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடியே வந்துருவோம்மா, சரியா? அதுக்கு என்னக்கா, வெயிலுக்கு முன்னாடி தானே, கண்டிப்பா வந்துடுறோம்க்கா, சரிங்களா? அதே மாதிரி நீங்க நடந்தெல்லாம் ஒன்றும் வர வேணாம், நானே கார் எடுத்துட்டு வரேன். நம்ம ரெண்டு ட்ரிப்பா வந்துப்போம், ஓகேவா? இப்போ அப்படிதான்க்கா, நம்ம முதல்ல உங்களை இட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், அப்புறமா பிள்ளைங்களை இட்டு வரேன்க்கா நான், ஓகேங்களா? பரவாயில்லம்மா, நல்ல வேலை பண்ணம்மா. எங்கடா இப்ப நடந்து போகணுமே நான் நினைச்சேம்மா. ம் சரிம்மா சரிம்மா. ம் ஆமாங்க்கா, நானும் அதான்க்கா நினைச்சேன், இப்போ நடந்து போகணுமே, என்ன பண்றது? ஏற்கனவே நம்ம ஆடி விளையாடி விளையாடி டயர்ட் ஆயிட்டோம், இப்போ நடக்க வேற செய்யணுமே நான் நினைச்சேன்க்கா. நல்ல வேலை அமிர்தா நம்மளை காப்பாத்திட்டாக்கோ. ம் ஆமாம்மா சுமதி. சரிம்மா கிளம்புவோம். ஏக்கா வாங்க வசந்தி அக்கா, கிளம்புவோம். ம் ஆமாம்மா ஆமா, வாங்க வாங்க. அமிர்தா முதல்ல எங்களெல்லாம் கூட்டிட்டு போய் விட்டுருமா, ரொம்ப டயர்டா இருக்குமா எங்களுக்கு. ஆ சரிங்க அத்தே. கௌதம், நீங்க பைக் கொண்டு வந்திருக்கீங்கல்ல, நீங்களும் கார்த்தி அப்புறம் ஆகாஷ் மூணு பேரும் பைக்ல போயிடுங்க. நான் இவங்களை கூட்டிட்டு போய் விட்டுட்டு அப்புறமா இந்த பிள்ளைகளை வந்து கூட்டிட்டு போறேன், ஓகேங்களா?
ம் சரிதான் அமிர்தா, கண்டிப்பா. ஆனா பிள்ளைங்க எப்படி ஒண்டியா தனியா இருப்பாங்க? நீ போய் முதல்ல அவங்களை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துரு. அது வரைக்கும் நாங்க இங்க இருக்கிறோம், சரியா?
ம் ஆமா ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க. சரிங்க. ஆ சரிம்மா, கிளம்பலாமா, வாங்க போலாம். ஆ சரிங்கக்கா. கௌதம், நீங்க பிள்ளைங்களை பார்த்துட்டே இருங்க, நான் இவங்களை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் கௌதம்.
சரி சரி அமிர்தா, நீ கூட்டிட்டு போ.
ஐயோ என்ன சுஜி, அம்மாலாம் கிளம்புறாங்க, ரொம்ப பயமா இருக்கே சுஜி. அக்கா உங்களுக்கே பயமா இருக்குன்னா அப்ப என்னெல்லாம் யோசிச்சு பாருங்க, நான் என்ன பண்ணுவேன்னு. இவ எதுக்கு இந்த மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்கா? கூட சுஜி மூஞ்ச பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. என்ன ஆச்சு இவளுக்கு ரெண்டு பேருக்கும்?
ஓ, எப்படியாவது ஓடலான்னு பாக்குறீங்க. தெரியுது தெரியுது, உங்க ரெண்டு பேரோட திருட்டு மொழியிலையுமே.
நெட்டாச்சி தென்னங்கோல தரேன்னு சொன்னியே நெட்டாச்சி. வா வா இழுவ, அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னது. வா வா, அதான் நாளைக்கு இங்க எதுவும் சமைக்க போறல, அதுல எதுவும் தரேன், வா வா போலாம். அடி பாவி, இப்படி பண்ணிட்டியேடி.
சரி சரி பிள்ளைங்களா வாங்க, அப்படி போய் உட்காருவோம்.
ஆ சரிங்கண்ணா. ஏ வாடா ஆகாஷ், அங்கேயே நின்று ஆடிட்டு இருந்தது போதும். வா வா சுஜி, நம்மளும் ஓடிடுவோம் சீக்கிரமா. ம் ஆமாக்கா, வாங்க வாங்க ஓடிடுவோம்.
எங்க ஓட பாக்குறீங்க?
வழி விடுங்க, நாங்க போகணும்.
எனக்கும் தெரியும் நீங்க போகணுன்ட்டு. நானும் இவ்வளோ பெரிய தோட்டத்துல வழி மறைச்சா நின்றுட்டு இருக்கேன். இந்தா சுத்தி சுத்தி வழிதான் உங்களுக்கு, அப்படி கூட போலாமே, போங்க.
வா சுஜி, நம்ம அப்படிக்கா போயிடுவோம். ம் சரிங்கக்கா. அக்கா அந்த அண்ணா தான் விசில் அடிச்சு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. திரும்பி பார்க்காத சுஜி, போ போ கப்புனு போ.
ஓய் வாயாடி, இந்தம்மா பொண்ணு.
அக்கா அந்த அண்ணா உங்களை தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. சுஜி நீ வேற ஒண்ணு சுஜி, அமைதியா போ சுஜி. ம் சரிங்கக்கா.
ஓய் ரவுடி.
என்ன என்ன பார்த்து எதுக்கு ரவுடி சொல்றீங்க?
உங்க பேரு ரவுடியா?
இல்ல.
அப்புறம் நீங்க ஏன் கோவப்படுறீங்க? நான் யாரையும் ரவுடின்னு கூப்பிடுறேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
இல்ல தெரியும், நீங்க எங்களை தான் ரவுடி சொல்றீங்க, வாயாடி சொல்றீங்கன்னு.
தப்புமா தப்பு, ரொம்ப தப்பு. நான் உங்களை ரவுடி வாயாடின்னு சொல்லல, உன்னை மட்டும்தான் ரவுடி வாயாடின்னு சொல்றேன்.
என்ன நான் என்ன பண்ணேன்? நான் என்ன ரவுடிசம் பண்ணேன் நீங்க பாத்தீங்க? நான் எப்ப வாயாடினேன் நீங்க பாத்தீங்களா?
இந்தா இந்தா வாயை ஆடிக்கிட்டே இருக்கியே, வாயாடி தானே அப்ப நீனு?
சுஜி நீயுமா? இல்லக்கா, அந்த அண்ணா சொன்னோனே எனக்கு சிரிப்பு வந்துச்சுக்கா, சாரிக்கா. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு என்ன வாயாடி ரவுடி சொல்றீங்க?
சரி சொல்லல, வாயாடினும் சொல்லல, ரவுடினும் சொல்லல. சரி, எனக்கு ஒரு விஷயம் இருக்கு சொல்றதுக்கு, நான் அதை போய் உங்க அம்மா கிட்டயே சொல்லிடுறேன். மூடு வீடு பாத்துக்கிறேன்.
என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க?
அதை நான் அவங்க கிட்டயே சொல்லிக்கிறேன். பாய். எப்படியும் என் பின்னாடியே ஓடி வருவா. இருடி மாவுளே, என்னையா திட்டின, உன்னை வச்சு செய்யறேன் பாரு.
அண்ணா அண்ணா நில்லுங்க அண்ணா. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நில்லுங்க, உங்களை தான் கூப்பிடுறேன், காது கேட்கலையா?
இப்பவாவது அவளுக்கு வாய் குறையுதா பத்தியா? அவளை பத்தி சொல்லுவேன்னு சொல்றேன், ஆனாலும் வாய் வாய் தான் அவளுக்கு. வா வா வாடி மாவுளே வா, என் பின்னாடியே ஓடி வா.
சுஜி சொல்லுங்கக்கா. இவங்க நம்மள வேணும்னே பிளாக்மெயில் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் சுஜி. அதனால நம்ம கூப்பிட கூப்பிட காதுல கேட்காத மாதிரி போயிட்டே இருக்காங்க சுஜி. ஆமாக்கா, ஆனா இப்ப வேற வழி இல்லையாக்கா. அந்த அண்ணா கிட்ட நம்ம கூப்பிட்டு சாரி கேட்டே தானக்கா ஆகணும். இல்லனா உங்க அம்மா கிட்ட சொன்னா என்ன நடக்கும் தெரியும்லக்கா உங்களுக்கு. ஆமா, அம்மா நம்மள அடியில வெளுத்து எடுத்துருவா. அத்தை மட்டும் இல்லக்கா, எங்க அம்மாவும் தான் என்ன அவ்வளவுதான் பிரிச்சு தோல் உரிச்சு தொங்க விட்டுருவா. சரி நீ என் பின்னாடி வா, நான் அவரை கூப்பிடுறேன். சரிங்கக்கா. ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் இருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான் கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா? இவனு.
ஓ இவனு. வா வா வா.
ஹலோ ஹலோ, டேய் கருவாயோ.
என்ன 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 சொன்னீங்க? இல்ல காதுல சரியா விழல, என்னமோ கரு என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
இங்க பாருங்க, நான் எதுவும் சொல்லல. சரி சரி, நான் உங்களை திட்டினதுக்கெல்லாம் சாரி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு எங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. நீங்க எது சொன்னாலும் அவங்க எங்க மேலதான் தப்புன்னு நினைச்சிட்டு எங்களை அடி பின்னி எடுத்துருவாங்கங்க. ப்ளீஸ் சாரிங்க. ஆமாங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, நீங்க எதுவும் சொல்லாதீங்கண்ணா. அவ்வளவுதானா, எங்க அம்மா எங்களை பிரிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்கண்ணா.
நீங்க சொல்லுங்க, அந்த ரவுடிங்க தான் வந்தாங்க, இதுல எங்க தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லுங்க, அப்ப புரிஞ்சுப்பாங்கல்ல உங்க அம்மா.
இல்ல இல்ல, அவங்க அப்படிலாம் கேட்டுக்க மாட்டாங்க. நீங்க ஏன் ரூட் மாறி வந்தீங்க, உங்க மேலதான் தப்பு அப்படின்னு எங்களை தான் உதைப்பாங்க.
ஓ அப்படி, சரி ஓகே ஓகே, சரி சரி, நான் சொல்லல. நான் சொல்லக்கூடாததுக்கு நீங்க எனக்கு என்ன தருவீங்க?
என்கிட்ட வேணா ஒரு 50 ருபீஸ் இருக்கு, அது வேணா உங்களுக்கு கொடுத்துட்டுமா? ஆமாண்ணா, என்கிட்ட கூட ஒரு 10 ருபீஸ் இருக்குண்ணா, அதையும் சேர்த்து கொடுத்துறேண்ணா.
அட வாண்டுகளா, 50 ரூபா 10 ரூபா. நான் அவ்வளோ சீப் ஆயிட்டேனா?
அவ்வளோதான் எங்ககிட்ட கேஷ் இருக்கு, அதுக்கு மேலலாம் இல்லையே.
சரி சரி, எனக்கு கேஷ் எல்லாம் வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்க வேற ஒன்று கொடுங்க போதும்.
வேற என்னண்ணா வேணும்? ஏய் சுஜி, வேற என்ன வேணும்னு கேட்காத. அப்புறம் அந்த ஆளை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்கான். நம்ம கிட்ட இருக்க செயினும் ரிங்கு எதனா கேட்டானா நீ என்ன பண்ணுவ?
அட ரவுடி, நம்ம மூஞ்ச பார்த்தா ரவுடி மாதிரியா இருக்கு. அது சரி, இவ்வளோலாம் விடவே கூடாது.
ஐயோ அப்படியாக்கா, நான் வேற வேற என்ன வேணும்னு கேட்டேனேக்கா. சரி இரு இரு, நம்ம சமாளிப்போம். இங்க பாருங்க, எங்க கிட்ட இருந்து நகைலாம் கேட்காதீங்க. நகைலாம் நாங்க தர மாட்டோம். ஏன்னா நகை கொடுத்தாலும் எங்க அம்மா எங்களை உதைப்பாங்க. அதனால நீங்க நகைலாம் தவிர வேற எதுனா கேளுங்க. வேணும்னா 50 ரூபா கூட இன்னொரு 50 ரூபா சேர்த்து 100 ரூபா வேணா நாங்க கொடுத்துறோம்.
அப்ப நகையும் தர மாட்டீங்க, கேஷும் தர மாட்டீங்க.
இல்ல இல்ல, நாங்க தான் கேஷ் தரோம்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்ப 60 ரூபா இருக்கு, வாங்கிக்கோங்க. மீதி 40 ருபீஸ் வேணா நான் உங்களுக்கு அப்புறமா கொடுத்துறேன், கணக்குல வச்சுக்கோங்க.
எனக்கு நகையும் வேணாம், கேஷும் வேணாம். நான் உங்க அம்மா கிட்டயும் சொல்லல. அது சொல்லாததுக்கு நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க. எனக்கு இனிமே நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம்.
ஐ அப்படியா அண்ணா? அப்ப நான் ஓகே தான். நான் இனிமேல் பட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட் அண்ணா. ஏய் சுஜி, யார் எவருன்னே தெரியல, நீ ஏன் அதுக்குள்ள உங்ககிட்ட ஃப்ரெண்டுன்னு சொல்ற? அக்கா, அவங்க யாரு நமக்கு தெரியுமே, அமிர்தாத்தையோட தம்பின்னு சொன்னாங்களே. சரி இருக்கட்டும், அமிர்தத்தை மாதிரி இவரும் இருப்பாருன்னு என்ன நிச்சயம்? நம்ம அவ்வளவு சீக்கிரம் ஃப்ரெண்ட் ஆக கூடாது, தப்பு.
அடிப்பாவி, ஃப்ரெண்டா இருக்கிற சொல்ற புள்ளைய கூட ஃப்ரெண்ட் ஆக விட மாட்டா போல இருக்கு இவ. இவளை விடவே கூடாது, இவ ரவுடியே தான்.
சொல்லுங்க.
நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை, சொல்லிட்டேன். இப்ப நீங்க தான் சொல்லணும். அந்த பாப்பா எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்ட்டா, இன்னும் நீங்க தான் சொல்லணும் ரவுடி.
என்ன ரவுடி எல்லாம் கூப்பிடாதீங்க. நான் யோசிக்கணும், யோசிச்சு தான் சொல்லுவேன்.
ஓ அப்படி, சரி சரி, யோசிங்க யோசிங்க, நல்லா டைம் எடுத்து யோசிங்க. நாளைக்கு மார்னிங் இங்கே தான் வரப்போறோம் நம்ம எல்லாரும். அப்போ சொல்லுங்க, ஓகேவா? தோட்டத்துக்கு வந்துட்டு கண்டிப்பா சொல்லுங்க.
சரி, இப்போ நாங்க போறோம். ஆனா நீங்க எங்க அம்மா கிட்ட சொல்ல மாட்டீங்கல்ல, ப்ராமிஸா?
சொல்ல மாட்டேன் இன்னைக்கு வரைக்கும். நாளைக்கு சொல்ல வேணாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதனால நீங்க தான் முடிவு பண்ணி சொல்லணும், சரியா? இப்ப போங்க.
ஆனா அண்ணா, என்ன நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா. உங்க பேர் என்னம்மா?
அண்ணா, என் பேர் சுஜிதா. அப்புறம் இந்த அக்கா பேரு? ஏய் சுஜி, என் பேரை சொல்லாத, அமைதியா இரு. உன் பேரையே சொல்லிருக்க கூடாது, லூசு மாதிரி பண்ற.
உன் பேரை சொல்லக்கூடாதா? கண்டுபிடிக்கிறேன் இரு. உன் பேர் என்ன பெரிய சிதம்பர ரகசியமா என்ன?
சரிங்கக்கா. சரி, அதான் நாங்க மார்னிங் சொல்றோம்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா, நாங்க கிளம்புறோம்.
ஷியோ, பாய்.
பாய் அண்ணா.
பாய் குட்டிமா.
ஐ thanks அண்ணா.
<laughs> சரி சரி சரி, பார்த்து போங்க. அந்த பிள்ளைகளோட போயிருங்க, போங்க.
கியா போலே அம்மா போலே ஜவா போலே செல்ல குட்டி ஓடி வாடி வச்சா மேலே. இவளுக்கு எந்த கவலையுமே இல்லாம ஆடிட்டே இருக்கா. எங்கேயாவது என்னை பத்தி கவலைப்படுறாளா பத்தியா? நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, மஜாவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, அம்மா பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, ஐயோ வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. ஏட்டி நிம்மி, அட ஏட்டி நிம்மி, கேக்குதா இல்லையாடி? அட குரங்கே, சொல்லு சொல்லு கேக்குது, நல்லா கேக்குது, சொல்லு சொல்லு. எருமை எருமை கேக்குது கேக்குது, நல்லா நல்லா காதுதான் கேக்குது, நீயும் சொல்லு சொல்லு. ஏ சொல்லு சொல்லு, முன்னால சொல்லு, ஏ பின்னால சொல்லு, சொல்லு சொல்லு. எருமை, இப்ப நான் உன் அம்மாவுக்கு மாட்டி கொடுத்துருவேண்டி. என்ன தாண்டி உன் பிரச்சனை? நீயும் சந்தோஷமா இருக்க மாட்ட, சந்தோஷமா இருக்கிற என்னையும் இருக்க விட மாட்ட. என்ன தாண்டி வேணும்? ஏட்டி நிம்மி, எனக்கு ஒரு பிரச்சனைடி. தெரியுமே, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு எனக்கு தெரியுமே. என்னடி சொல்ற, உனக்கு தெரியுமா? ஷாக்கா கோர ஷாக்கா கோர, தெரியும் தெரியும். என்ன பிரச்சனைன்னு தெரியாது, ஆனா உனக்கு பிரச்சனைன்னு தெரியும். அப்பாடா, நான் கூட ஏதோ பிரச்சனை தான் தெரிஞ்சிச்சோன்னு நினைச்சேன். எருமை, அதை புரியுறபடி சொல்ல மாட்டியா?